அன்பிற்கினிய சக உறவுகளே, வணக்கம். இன்று திருத்தூது பணி சிறப்பாக தேவைப்படும் கட்டங்கள் யாவை, பயிற்சிகள் எவ்வாறு வழங்கப்படுகின்றன என்பது குறித்து பார்ப்போம். பல்வேறு திருத்தூது பணி முறையில் தனித்தனியாக தகுந்த பயிற்சிகள் தேவைப்படுகின்றன. அவை கிறிஸ்தவர்கள் பிற சமூகத்தினர் ஆகியோருடன் உரையாடல் நடத்தவும், கிறிஸ்துவ நற்செய்தியை அனைவருக்கும் நன்கு வெளிப்படுத்தவும், பருப்பொருள் கொள்கை பரவியுள்ள இந்த காலகட்டத்தில் கத்தோலிக்க கோட்பாடுகளை விவாதத்திற்கு உள்ளாக்குபவர்களை கருத்துடன் எதிர்கொள்ளவும், உலகியல் அமைப்பை கிறிஸ்தவ முறையில் புதுப்பிக்கவும், உலகியல் நலன்களை தம்மிலும் மனிதரின் குறிக்கோளை முழுவதும் உள்ள தொடர்பிலும் கொண்டுள்ள உண்மை பொருளையும் மதிப்பையும் பற்றி அறியவும், அறநெறி, சமூக வாழ்வு இவை பற்றிய திருஅவை போதிக்கும் கொள்கைகளுக்கு ஒத்த வண்ணம் பொதுநலனை கண்முன் வைத்து பொருட்களை சரியாக பயன்படுத்துவதிலும் நிறுவனங்களை அமைப்பதிலும் பொதுநிலையினர் தேர்ச்சி பெறவும், சமூக சமுதாய பயன்பாட்டின் தத்துவங்களையும் அதன் முடிவுகளையும் கற்று தம் பணியை நன்கு ஆற்றவும், அன்பு மற்றும் இரக்க பணிகள் மிக சிறந்த முறையில் கிறிஸ்தவ வாழ்வுக்கு சான்று பகர்கின்றன என்பதால் இத்தகைய பணிகளை ஆற்றவும் நாம் முன் வர வேண்டும். எவ்வாறு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன? கருத்தரங்குகள், மாநாடுகள், ஞான ஒழுக்கங்கள், தியானங்கள், குறிப்பிட்ட கால கூட்டங்கள், பேருரைகள், நூல்கள், விளக்க உரைகள் போன்றவையும் பயிற்சிக்காக அமைக்கப்பட்டுள்ள உயர் நிறுவனங்கள் அல்லது மையங்களுக்கு பயிற்சிகள் உதவுகின்றன. தேவைப்படும் இடங்களிலெல்லாம் இப்படிப்பட்ட மையங்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். இறையியல் பற்றி மட்டுமின்றி மனித இயல், உளவியல், சமூகவியல், ஆய்வு முறை இயல் ஆகியவற்றை பற்றி அறிந்து கொள்ள உதவும் பல ஆவண நிலையங்களும் ஆய்வு நிலையங்களும் நிறுவப்பட வேண்டும். ஆர்வமுடன் அழைக்கும் கிறிஸ்துவின் குரலுக்கும் தூய ஆவியாரின் தூண்டுதலுக்கும் மனமுவந்து அகம்விரிந்து உளம்விரிந்து பணியாற்ற பொதுநிலையினரை திரு அவை கேட்கிறது. எந்நாளும் கடவுளின் பணியில் பொதுநிலையினர் சிறந்து விளங்க வேண்டுகிறது. நன்றி. இத்துடன் நாம் பொதுநிலையினரின் திருத்தூது பணி என்ற ஏட்டின் 6 இயல்களையும் பார்த்திருக்கின்றோம். இவற்றின் சுருக்க உரை நாளை பார்க்கலாம். நன்றி.